காலையிலிருந்தே இந்த பக்கத்துல காணல. ஏன்க்கா இப்ப வர்றது கிடையாது? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா எப்படி? மருமக தான் விலக்கி வச்சிருக்காளோ? ஆமா, மருமோ பெரிய மருமோ. அவ விளக்குனா நான் கேட்டுருவேனா? அவ சொல்றதை கேட்டு நான் ஏன் வராமல் இருக்க போறேன்? அதெல்லாம் கிடையாது. நான் காலையில் கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்துட்டேன். அதனால தான் இன்னைக்கு எங்கேயுமே வர முடியல. அப்படியா? ஆமாம், ராணி லட்சுமி எங்கேயோ வெளியே போனாலும் உள்ளதா கீதா பார்த்து சொன்னா. நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா? ஆமாம்மா, நானும் பார்க்க தான் செய்தேன். பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்னாலோ பார்த்துக்க. எங்கே போகிறாளோன்னு கேட்டேன், வாயை திறந்து சொல்லவே இல்லை பார்த்துக்க. அப்படியா? ஆனால் காலையிலேயே ரெண்டு பேரும் கிளம்பி போனதை நானும் பார்க்க தான் செஞ்சேன். ஆனால் எங்கே போனாலும்னு எனக்கும் தெரியல. எங்கே போயிருப்பாளோளா இருக்கும்? நமக்கு என்னம்மா தெரியும்? நம்ம கேட்டோன்னா போகிற வேண்டிய பஸ்ஸை கூட விட்டுக்கிட்டு வர எந்த ஒரு பஸ்ஸில் யாரை போகிறா பார்த்துக்க. நான் என்ன அப்படி என்ன கேட்டுட்டேன் அவளுக்கிட்ட? ஒரு மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி போயிட்டா பார்த்துக்க. இதெல்லாம் நல்லதுக்கா? போனா போட்டாக்கா, அவ்வளோ வீட்டில் ஆயிரத்தெட்டு கதை இருக்கா. நம்மக்கிட்ட சொல்லவா செய்வாளுவ? இங்கே தெரு சண்டை போட்டுட்டு கிடந்தாளுவ காலையில். தெரு சண்டை போட்டாளுவளா? யாரெல்லாம்? எனக்கு இந்த விஷயம் வரவே இல்லையே காதுக்கு. எப்போ வாக்கும்? காலையில். அது ஒரு பெரிய கதை. இவ யாரு? பாத்திமா வந்து ஒரு முருங்கைக்காயை பறிச்சிருக்கியா. அந்த முருங்கைக்காயை பறிக்கும் போது முருங்கை கம்பு அறுந்து மின் கம்பிக்கு மேலே விழுந்திருக்கு. அந்த நேரம் பார்த்து கரண்டாக எல்லாருக்கும் வீட்டுக்கும் போயிருக்கு. இவ யாரு? கீதா பிடிச்சிக்கிட்டா. அன்னைக்கு ஏதோ வேஸ்ட் வெட்டி விட்டதில் ஏதோ சண்டை போட்டாலோலாமே, அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கீதா பாத்திமா சரியான சண்டை. நீ மின் கம்பத்தில் விழுந்து முருங்கைக்காய் விழுந்ததால தான் கரண்ட்டு போச்சு, எனக்கு இப்போவே கரண்ட் வந்தாகணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா யாரு? கீதா. இதெல்லாம் கேட்டுட்டு பாத்திமா சும்மாவா நின்னா? யாரு பாத்திமாவா? அவ சும்மா போகிற ஆளா? அவ கீதாவை பார்த்து சொல்லியா, ஏற்கனவே கரண்ட் கம்பத்தில் அடி வாங்கின மாதிரி தான் இருக்கியா, இதில் வேற உனக்கு எதுக்குன்னா கரண்டுன்னு.
அப்படியா? கீதா ஒன்றும் சொல்லலையா? பாத்திமா வேற இப்படி சொன்னோன்ன கீதாவுக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோவம். தெரு தெருன்னு தெரிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாருக்குமே கரண்ட் வந்துட்டு. அப்புறம் ஒன்றும் ஆகலையா? முடிஞ்ச அவ்வளோதானா? கரண்ட் வந்த பிறவாது சும்மா இருப்பாளோன்னு பார்த்தா போய் பாத்திமா சண்டை. கரண்ட் கட்டானதுக்கு என்னால தான் கட்டாச்சுன்னு சொன்னியா, இல்லைன்னா நீ எப்படி நான் என்ன சொல்லலான்னுட்டு திரும்பவும் சண்டை. முன்னாடி எல்லாம் இந்த கீதாவும் புஷ்பாவும் பாத்திமாவும் சேர்ந்தே திரிவாளோ பார்த்துக்க. இப்போ என்னன்னு தெரியல, கீதாவுக்கும் புஷ்பாவுக்கும் பொருந்துது, ஆனால் பாத்திமாவுக்கும் பொருந்தலை. எல்லாம் அந்த லோனு விஷயத்தினால தான் இப்போ இவ்வளோ கீரியும் பாம்பும் மாதிரி திரியாளுவ, வேற ஒன்றும் இல்லைக்கா.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
சும்மா பேசிட்டு தாம்மா இருக்கியும், நீ ஏன் வந்து கோபடியா? வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு, உங்களுக்கு என்ன இங்கே இந்த கதை பேச்சு? வீட்டு வாங்க. ஏ போம்மா, இப்போ வருவாவ. இன்னும் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன். காடெல்லாம் உங்கள் மூணை தான் அனுப்பி பார்த்துடுங்க. போவா வாரேன். இப்படி வந்து மானத்தை வாங்கிட்டு போறாளே, ச்சே. இவ்வளோ நாளும் நம்ம வீட்டுக்கு அதை தான் வெளியே வராமல் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எல்லாம் சந்தி சிரிக்க வச்சுட்டு போறா. ஐயே என்னக்கா இது? நீங்கள் பேசிய பேச்சும் அடுத்தவங்கள பற்றி சொல்கிற குறையும் பார்த்தா நீங்கள் வீட்டில் பெரிய கிங்குன்னு நினச்சேன், நீங்களும் அவ்வளோதானா? அவ வந்து சத்தம் போட்டுட்டு போறான்னு நீ ஏன் அப்படி சொல்லியா? அவ எதுக்காவது வந்து கூப்பிட்டுருப்பா. ஏதாவது அவ கட்டை அருகியா பத்தியா, மேலே இருக்க சாதனம் எத்தாது, அதை எடுக்கிறதுக்காக கூப்பிட்டுருப்பா. மற்றபடி நான் கதை பேசுறதுல எவ என்ன தடை போட முடியும்? இல்லை, உங்கள் மருமக வந்து கத்திட்டு போகிறத பார்த்தா உங்கள் வீட்டில் ஏதோ பிரச்சனை உண்டு மாதிரி தானே இருக்கு. அட நீ வேற, வேலை ஏதாவதுன்னா வேலையை பாரு. அப்புறம் இன்னொன்று, காலையில் இந்த கதைகளெல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு தெரியாத பார்த்துக்க. ஓஹோ, கதை அப்படி போகுதா? சரி பின்ன நான் வாரேன், அப்புறம் கதவையும் திறக்க மாட்டா. சரி வாரேம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.